மழை வருது மழை வருது குடை கொண்டு வா மானே என் மாறாப்பிலே ஹோய். வெயில் வருது வெயில் வருது நிழல் கொண்டு வா கண்ணா உன் பேரன்பிலே. மழை போல் நீயே பொழிந்தாய் தேனே. மழை வருது மழை. ஐயோ அம்மா, இந்த மாசம் மாசம் மாசங்கிற வாரா வாரம் இது ஒரு பெரிய பொழப்பா இருக்குது. அள்ளி அள்ளி போட்டுற வேண்டியது, அள்ளி அள்ளி கீழே போட்டுற வேண்டியது, அள்ளி அள்ளி மடிச்சு வைக்க வேண்டியது, இதுதான் வேலையா இருக்குது. எடுக்கும் போதே அதை ஒழுங்கா எடுத்திருந்தாக்க இந்த பிரச்சனையும் நமக்கு வருமா?
எந்த பிரச்சனை?
இந்த மடிக்கிற பிரச்சனை
அப்புறம் மடிக்கிறதுக்கு மடிச்சுதே ஆகணும்.
மடிக்கிறதுக்கு மடிச்சுதான் ஆகணும். இதை எடுக்கும் போதே மெதுவா அழகா நீட்டா மடிச்சு வச்சது கலையாம எடுத்திருந்தா இது ஒரு மாசத்துக்கு ஒருக்க செஞ்சா போதுமா இருந்துச்சு. இது
அது நீங்க உங்களை மாதிரி துணியை பார்த்துட்டு பார்த்துட்டு வச்சா பரவாயில்லாம இருந்துச்சு.
பார்த்துட்டு பார்த்துட்டு வைக்கிறோண்ணா.
ஆமா, இங்க அடுக்கி வச்சிருக்கிறது எல்லாமே நீங்க போடுறீங்களா? லைவுக்கு மட்டும் போடுறீங்க, பாக்கி எதுவுமே போட மாட்டேங்கிறீங்க.
ஏமா எடுக்கிறேன்னா இல்லையா, எடுத்துட்டு திருப்பி எப்படி நான் அதை மடிச்சு வைக்கிறேன்?
எப்படி வைக்கிறீங்க? அது எப்படியோ வைக்கிறீங்க, உங்களுக்கு வளர்த்தியா இருக்கு.
எப்படி வைக்கிறேன்னா
எனக்கு என்னமோ பொத்து பொத்துன்னு விழுகுது. நான் என்ன பண்ண அதுக்கு?
பொத்து பொத்துன்னு விழுந்தா பிரச்சனை இல்லம்மா. பொத்துன்னு விழுந்தாக்க திருப்பி எதை எடுத்து மடிச்சு வைக்கணும். நீ பாட்டுக்கு சுருட்டி சுருட்டி வச்சு விட்டுற. இது எல்லாம் என்னது? இது என்னது இது? இதெல்லாம் இம்புட்டு துணி கிடக்குது. இவ்வளவு துணி, எத்தனை சாலு. அப்புறம் கடைசியில பார்த்தா இந்த கருப்பு, இந்த மஞ்சள், இந்த ஒரு சிகப்பு, இந்த 3 சாலை தான் போட்டுக்கிட்டு எங்க போனாலும் போறதும் இருக்கிறது.
இப்பவும் கருப்புதே.
இப்பவும் கருப்பு தான் போட்டிருக்கு, அதை வச்சுதான் சொல்லுது.
ஐயோ ஐயோ,
அல்லா அப்படின்னு.
இல்லைங்க, அது எனக்கு தான் அப்படியே நிறைய ஒரு சொல்ல நான் கரெக்ட் தான். எங்க இருக்கு எத்தனை சால் இருக்கு, இன்னும் மடிக்க வேண்டிய சால் நிறைய இருக்கு. இருந்தாலும் நான் வீடியோவில் நீங்க சொல்லணும், ஒரு பச்சை சால் போட்டுக்கிறேன், ஒரு கருப்பு சால் போட்டுக்கிறேன், ஒரு மஞ்சள் கலர் சால் போட்டுக்கிறேன். என்ன அதுதே வருது.
என்ன அப்படின்னு எங்ககிட்டே கேள்வி, என்ன அப்படின்னுட்டு.
ஏன் இப்படி வருதுன்னு தெரியல. இங்க இருங்க எத்தனை சுடி இருக்குன்னு. இந்த சுடியெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். டெய்லி ஒண்ணு ஒண்ணு போடுறதும் சரி, எப்படி பார்த்தாலும் சுடியே ஒரு 50 இருக்கும் போல வெளியிலே. எங்க
அல்லா அப்படின்னு 50 சுடி 60 சுடின்னு. இது இப்ப எடுத்து வச்சு மடிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அதை மடிச்சா மடிச்சபடி வைக்கணும் சாந்தா. அப்படி
என்னக்கா தேய்ச்சி மடிக்காம மடிக்கிறீங்களேன்னு யோசிக்காதீங்க.
ம்
நாங்க எடுத்து போடும்போதுதான் தேய்ச்சி மடிச்சுக்கிறது.
ம் தேய்ச்சி உடுத்திக்கிறது.
ஆமா, அதாவது போடுற அன்னைக்கு தேய்ச்சிக்கிறது.
ஆ
இல்லைன்னா இந்த சுருக்கத்தெல்லாம் போட முடியுமா? இப்ப மடிச்சு இப்படியே வச்சிருவேன்.
ஆ
நம்ம போடும்போது நாங்க எடுத்து தேய்ச்சிக்கிறது. அது நான் தேய்க்க மாட்டேன், என் புருஷன் தேய்ச்சி தருவாரு.
ஆ அப்படி சொல்லு, நமக்கு கிரெடிட் கொடு. இரு நான் திருப்பிக்கிறேன்.
திருப்பி
இங்கிட்டு இழுமா, இங்கிட்டு. ஏ அத்தை
ஆத்தா நிறைய இருக்குது, அநியாயத்துக்கு இருக்குது.
எக்கச்சக்கம் இருக்குது, நிறையான்னு சொல்லாத, எக்கச்சக்கம். பாரு, இது எல்லாமே ஒண்ணு ஒருத்தர் ஒண்ணு விடுறது கிடையாது. ஒருத்தர் ஏதாச்சும் ஒரு எங்கிட்டாச்சும் வியாபாரத்துக்கு போகும்போது வரும்போது எதையாச்சும் ஒரு கலர்ல பாத்துட்டாங்களாக்கும் உடனே முத்தே இது சூப்பரா இருக்குல்ல முத்தே, அது அவங்களுக்கு சூப்பரா இருக்குடி, உனக்கு நல்லா இருக்கும் இல்லைன்னு நீ முடிவு பண்றதா இல்லையா? எனக்கு என்னன்னு வந்துடுது அந்த அந்த ஏதோ ஒரு என்னமோ சொல்லுவியம்மா, அது என்ன பேரு?
பாட்டியாலா
அந்த பாட்டி தான் எங்கன்னு காணும் தேடிட்டு இருக்கு. அந்த பாட்டியை காமிச்சு கொடுக்கத்தான் நானும் பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
பாட்டியால பேண்டு, அது பாவாடை.
பாட்டி இது பாவாடை. ஆமா பாவாடை 150 பாவாடை, சேலையே உடுத்துறது கிடையாது.
சேலையே உடுத்துறது இல்ல, பாவாடை திட்டுவாரு.
அல்ல பின்ன
இப்போதைக்கு பத்தாவதுக்கு இப்ப 2 பாவாடை ஆர்டர் போட்டிருக்கேன்.
மீசோல பாவாடை வந்து இங்க இருங்க.
இங்க பாருங்க, இங்க இருந்து இங்க வரைக்கும் டைட்டா இருக்கும், இதுக்கு கீழே தான் லூசா இருக்கும். நான் அப்பவும் சொல்றேன் சாந்தா, இதை போட்டாக்க அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா வச்சு நடக்கிறவங்களுக்கு நிக்கிறவங்களுக்கு மாடலுக்கு தான் சாந்தா அது நல்லா இருக்கும். நீ ஒன்னே மாதிரி நம்ம வியாபாரம் போறதுக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் சரட்டு சரட்டுலாம் நடக்க முடியாது சாந்தான்னு சொல்லி சொல்றேன். பரவாயில்லைங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்குவேங்கன்னு சொல்லிட்டு நேத்து தான் ஆர்டர் போட்டிருக்கிறாங்க.
இல்ல அது போட்டா வயிறு பெருசா தெரியாதா? ஏக்கா அவர் சொல்றாரு கீழே பாவாடை உடுத்துறதுக்கும் மேல இருக்க வயிறுக்கும் எப்படி சம்மந்தம் அப்படிங்கிறாரு. அது உடுத்துனா கொஞ்சம் சேஃபா தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால மீசோவுல யார் சொன்னா?
யாரோ உன்னி சொல்லிச்சு.
சேச்சி மகதே.
உன்னி உன்னி போன் நம்பரை முதல்ல போன்ல இருந்து கலட்டி விடணும், அப்பதான் சரியா வரும்னு நான் நினைக்கிறேன்.
அதான்
நான்
சேச்சி மக சொன்னுச்சு, இதை வாங்கி உடுத்து. அன்னைக்கு நாங்க கல்யாணக்கார வீட்டுக்கு போனப்ப அவங்க ஒரு சாரி உடுத்திட்டு வந்துருச்சு. அப்ப எப்படி தடி குறைஞ்ச அப்படின்னு கேட்டப்ப, நான் தடி குறையல, இந்த பாவாடையை உடுத்துனதுனால தடி குறைஞ்ச மாதிரி தெரியுது, நீ இந்த பாவாடையை உடுத்துன்னு சொல்லி காலையில எனக்கு லிங்க் விட்டாங்க. லிங்க் விட்ட உடனே முத்தே அப்படிங்கிற, என்னம்மா சொத்தே, என் சொத்து போப்பதா
ஆமா, லிங்க் விட்டோட எனக்கு டிங்கின்னு சவுண்ட் கேட்டு போன்ல பேசும்போதெல்லாம் தான் நான் கேட்பனே.
இந்தாங்க.
கேட்டோட தெரிஞ்சு போச்சு நம்ம ரைட் ஏதோ ஆர்டர் போடுறதுக்கு தான் மேடம் கூப்பிடுறாங்க. இது நம்ம மடிச்சு வைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. 2 வாரத்துக்கு இல்லை ஒரு வாரத்துக்கு ஒருக்க இழுத்து போட்டு மடிச்சு வைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனா இதை மடிச்சது மடிச்ச மாதிரியே இருக்கணும். இங்க இருங்க, தொங்குது. இது மடிச்சது மடிச்ச மாதிரியே இருக்கணும். இதை என்ன செய்வாங்க தெரியுமா? இப்ப மடிச்சு நான் அப்படி வைக்கிறேன்னு வைங்க, இருமா இருமா சொல்லி காமிச்சுக்கிறேன். இப்படி வச்சோம்னா இது நம்ம திருப்பி ஒரு பொருள் நம்ம எடுக்கணும் அப்படின்னா, இப்ப இந்த இதை எடுக்கணும்னா என்ன செய்யணும்? இதை இப்படி தூக்கிக்கிட்டு இதை மட்டும் இப்படி உருவிட்டு இப்படி வச்சிடணும். அப்ப மடிப்பு கலையாம இருக்கும். இவங்க அப்படி செய்ய மாட்டாங்க. ஒரே உருவு எல்லாம் கீழே விழுந்துடும். திருப்பி அள்ளி அப்படி தமுக்குன்னு உள்ள திணிச்சு விட்டுருவாங்க. அப்படி செய்வாங்க.
எங்கேயாவது அவசரத்துக்கு கிளம்பும் போது நம்ம உடுத்துவோமா?
அம்மா அவசரம், மனுஷ வாழ்க்கையில எல்லாமே அவசரமா தான் நடக்குது.
அது என்னன்னே தெரியலங்க. நான் இப்ப இன்னைக்கு அடுக்கிறேன், ஒரு வாரத்துக்கு இப்படி இருக்கும். அடுத்த நாள் பாத்தீங்கன்னா நம்ம துணி எடுக்கையில கொஞ்சம் இழுத்துரும். அப்புறம் ஒரு வாரத்துக்கு ஒருக்க அப்படித்தான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு நான் அடுக்கிட்டு இருப்பேன். கரகாட்டக்காரி நான் வேஷம் போட்டே ஆகணும். இது என்னைய பத்தி மட்டும் சொன்னீங்க, நான் சொல்றேன். கரகாட்டக்காரி நான் வேஷம் போடுவேன். எனக்கு ஒரே வெல்வெட்டு பிளவுஸ் மட்டும்தான் இருக்கு.
தேடாத இந்த இருக்குதா?
வெல்வெட்டு பிளவுஸ் மட்டும்தான் இருக்கு. நான் அதனால எனக்கு பிளவுஸ் வேணும்னு சொல்லி
நான் எல்லாரும் மாமியார் வேஷம் போடும்போது எல்லாத்தையும் போடும்போது இந்த ப்ளூ கலர் பிளவுஸே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே அண்ணான்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்களா? அதனாலதான் நான் என்ன சொன்னேன், பிளாக்கும் இன்னொரு ஒரு கலர் போட்டாங்களே பச்சை கலரும்.
இன்னொரு பச்சை கலரு இதெல்லாம் ஆர்டர் போட்டாரு, 3 பிளவுஸ்ன்னு சொல்லி மீசோவில்.
ம் ம்
அதுக்கு பாவாடை வேணும் அப்படின்னு சொல்லி மலேசியா போனப்ப பாவாடை வேற, பாவாடை வாங்கிட்டு வந்தாரு. இது வாங்கிட்டு வந்த நாள்ல இருந்து இன்னும் உடுத்தி கட்டலை, உடுத்தி வேஷம் போடலை.
ஏய், இது கட்டணும் மேன், இது கட்டி போடும் மேன்.
எப்ப அப்ப இன்னைக்கு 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 நமக்கு நாடகம் அதுதே.
நாடகம் அரங்கேறுதா?
குடிகார மாதிரி என்னங்க, குடிகார மாதிரி நடிச்சிட்டாரு. இன்னொன்னு என்ன நடிச்சாரு? இன்னொன்னு என்ன நடிச்சீங்க?
நீதான் நடிச்ச கஞ்சத்தனமா, நீதான் நடிச்ச.
ஆமா, கஞ்சத்தனமா நடிச்சிட்டோம். இன்னைக்கு கரகாட்டக்காரவங்க.
ஆனா இன்னொன்னு சொல்றேன், இங்க பாருங்க, இது 1 லிட்டரு.
ஏற்கனவே 1 லிட்டர் காலி ஆயிடுச்சு. இந்த டப்பாவோட கோலத்தை பாருங்க.
அதே கட்டை பிடிச்சிருந்தா வரமாட்டேங்குது, அதனால பிடிக்கும்.
டப்பாவே இந்த பாடுபடுதுன்னா இந்த வாழ்க்கையில நான் என்ன பாடுபடுவேன்னு பாருங்க. இங்க பாருங்க, இது என் தங்கச்சி காய்ச்சி கொடுத்தது. எதுக்கு தெரியுமா இம்புட்டும்? இந்த அரை அடி கூந்தலுக்கு, இந்த அரை அடி கூந்தலுக்கு இருக்கு இம்புட்டு. இது சேச்சி காய்ச்சி கொடுத்தது. இம்புட்டும் காய்ச்சி வச்சுக்கிட்டு இந்த 2 டப்பா காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த மேல ஒரு டப்பா இருக்குது. இம்புட்டு டப்பாவும் இங்க
நான் மட்டும்தான் தேய்ப்பேன். இது வந்து எங்க நாத்தன் ஒரு நல்லா ஓட்டுவாரு.
முடிய வந்து வளர்றதுக்கான்.
எங்க நாத்தனா என்ன சொன்னுச்சு, நான் என்ன பிசினஸ் பண்றடி, எனக்கு இந்த எண்ணெயை நீ ப்ரமோஷன் பண்ணாலும் சரி, ஃபர்ஸ்ட் நீ தேய்ச்சிட்டு உனக்கு முடி வளர்ந்துருச்சுன்னா நீ ப்ரமோஷன் பண்ணு அப்படின்னு சொன்னுச்சு. யாரு? சொந்த தங்கச்சி, எங்க வீட்டுக்காரோட உடன் பிறந்த பிறப்பு. அது கரூர்ல காய்ச்சி வித்துக்கிட்டு இருக்கா, பியூட்டி பார்லர் நடத்திக்கிட்டு இருக்கு, அங்கேயே வச்சு வித்துக்கிட்டு இருக்கு, சின்ன சின்ன பாட்டிலா, எவ்வளோன்னுலாம் எனக்கு தெரியாது. இது வந்து சேச்சி எனக்கு இங்க வந்த புதுசுல இல்லை, இப்ப போன வருஷத்துக்குள்ள காய்ச்சி கொடுத்தாங்க.
அந்த புதுசுல எல்லாம் காய்ச்சி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் தீந்து தீந்து போயிடும்,
அதான் இது போன வருஷம் காய்ச்சி கொடுத்தது, இன்னும் இவ்வளவு என்னதான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாங்க அன்னைக்கு காய்ச்சினோம் பாருங்க, உங்களுக்கு ஒரு தவணை வீடியோலாம் போட்டிருப்போம். அன்னைக்கு காய்ச்சினப்ப கொடுத்த 1 லிட்டர் என்ன தொட்டுட்டே கிடையாது, தொடவே கிடையாது. இப்ப உருகி போயிருக்கு. இப்ப இடையில நான் என்ன உறைஞ்சு போயிருக்கு, அதான் மாத்தி சொல்லிட்டேன்.
உருகி போயிடலாமா, உறைஞ்சு போயிருக்குது.
இதை இப்ப எடுத்து காமிக்கிறாரு. நம்ம எல்லா எண்ணெயும் தேய்ச்சாலும் வளர்ற முடி தானங்க வளரும்.
அப்படி நினைச்சுக்கிட்டு முடி இருக்கிற தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு தெரிய வேண்டியதானே.
நான் ஒரு எண்ணெயும் வாங்கித்தாங்கன்னுலாம் சொன்னது கிடையாதுங்க, வாங்கித்தாங்கன்னு நான் சொன்னது கிடையாது.
எம்ம கிட்ட வாங்கி தாங்கன்னு சொன்னது கிடையாது.
சேச்சி எண்ணெய் காய்ச்சும் போது நான் தேங்காய் எண்ணெய் 1 லிட்டர் கொடுப்பேன், வெறும் காலி தேங்காய் எண்ணெய் கொடுப்பேன். அவங்க அதோட சேர்த்து உருக்கி ஊத்திட்டு நான் போய் உதவி பண்ணுவேன். இந்த ஆட்டை அரைக்கிறது வைக்கிறதெல்லாம் உதவி பண்ணுவேன். அதனால அந்த காய்ச்சும் போது 3 மக்களுக்கு எடுக்கும்போது எனக்கு 1 லிட்டர் காய்ச்சுவாங்க. அந்த 1 லிட்டரே கிட்ட
அந்த உதவி பண்றதே 1 லிட்டர் கிடைக்கணும்ன்றதுக்காக தானே உதவி பண்றது.
அந்த 1 லிட்டர் எனக்கு வந்து தொடலை. இது வரும் இன்னும் ஒரு 6 மாசத்துக்கு மேல. நான் மட்டும் தானே தேய்க்கிறேன், தம்பிங்க எண்ணெயே தேய்க்க மாட்டாங்க 2 பேரும். இவர் மொத்தம் முன்னாடி எல்லாம் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு இருந்தாரு, இப்ப அதுவும் எண்ணெய் தேய்க்கிறது கிடையாது.
இங்க இருங்க, இந்த பாட்டியாலா, இவங்கதான் பாட்டியாலா. அந்த பாட்டியை வாங்குறதுக்கு என்ன பாடுபடுவாங்க தெரியுமா? அடுத்து ரோட்ல போகும்போது ஒரு பாட்டியாலான்னு யாரும் பேசிட்டு போயிடக்கூடாது. பாட்டியால பேண்ட் வாங்கிட்டு வந்தாலோ எங்க போடுறியா நீ பாட்டியால பேண்ட் எல்லாம்? எதுக்கு பாட்டியால பேண்ட் வாங்கணும்?
இல்ல லெக்கின்ஸ் போட்டா தொடையோட தொடைய ஒட்டிக்கிட்டு நல்லா இல்லையே அப்படின்ட்டு பாட்டியால ஒரு சீசனா இருந்துச்சா, அதனால பாட்டியால போட்டேன். போடுற இதெல்லாம் டெய்லியா போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த இன்னைக்கெல்லாம் நான் பாட்டியால தான் போட்டிருக்கேன்.
பாட்டி எதுனா ரைட் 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 ரைட்.
இந்த சுடியெல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த சுடியை வீட்டுக்காரர் சொல்லனா நஞ்சு போச்சுங்க. ஆனா உள்புறம் தானே நஞ்சிருக்கு, வெளிப்புறம் ஒன்னும் ஆகலையேன்னு எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். வெளியில பார்க்கல நல்லா இருக்குல்லங்க. என்னங்க ஏதாவது தூக்கி போடுறதுக்கு மனசு வந்தா தானங்க நம்ம தூக்கி போட முடியும்.
பாருங்க, தூக்கி போடுறதுக்கும் ஒரு மனசு வரணுங்க.
கண்டிப்பா. இது பாத்தீங்கன்னா உள்ள இவ்வளவு இப்படி இருக்கா, இது வந்து எங்க இந்த பிரகதி பிறந்த புதுசுக்குள்ள எடுத்தது, ஜிப்பு வச்சது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆனா இப்பவுமே கை உடம்பு எல்லாம் கரெக்டா இருக்கு. ஆனா வெயிட் மட்டும் கூடியிருக்கேன். எங்க கூடியிருக்கேன், எப்படி கூடியிருக்கேன்னு எனக்கே தெரியல. ஏக்கா இதெல்லாம் தூர எரிக்க அப்படின்னு சொன்னா சத்தியமா எரிய மாட்டேன். இன்னும் காலாவதி முடியட்டு இதோடது
ஏன் இதை மடிச்சு அங்கே அங்கிட்டு வை, எதுக்குள்ள போட்டு அந்த முனிசிபாலிட்டி வர்றபோது அவங்களுக்குலாம் கொடுத்துக்குவான்.
சும்மா இருக்க. அது நல்லா நல்ல ட்ரெஸ்,
கடுப்பை பாருங்க, இந்த 5 போனதுக்கே இப்படின்னா நல்ல பொருளை கொடுத்து நீ எப்படி கொடுப்ப? இல்ல தெரியாம தான் நான் கேட்கிறேன்.
அதெல்லாம் நல்ல ட்ரெஸ். இந்த இதுல இப்ப புதுசு எடுத்ததுதான். ஆனா என்னமோ இதுல எல்லாம் ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறதே வரமாட்டேங்குது.
ஓ,
அதனாலதான் தம்பி அந்த போட்ட ட்ரெஸ்ஸே போடும்போது நான் நினைச்சுக்குவேன்.
தம்பிங்கன்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வந்துச்சு. நிதின் எப்படி இருக்கான், நிதின்ட்ட கால் பண்ணி பேசுனீங்களா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிதின்ட்ட டெய்லியும் கால் பண்ணி பேசிட்டு தான் இருக்கோம். நேற்று கூட பேசும்போது அவனுக்கு எல்லாமே செட் ஆகிக்கிடுச்சு. ஆனால் ஒன்று என்ன, இப்போ சாப்பாடு தான் அவனுக்கு கொஞ்சம் அவங்க அம்மாவோட ஃபுட்டை ரொம்ப மிஸ் பண்ணுறான்னு நான் நினைக்கிறேன். ஆமாம், அவன் வந்து நேற்று ரசத்தை சொல்லிக்கிட்டு இருந்தான். என்னப்பா ரசம் வந்து பானிபூரி தண்ணி மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ நான் சொன்னேன், ஒரு வேளை பானிபூரி பண்ணாங்களோ என்னமோ தெரியலடா நீ. ஆமா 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 நல்லா இருப்பது கீழே இருக்கு. சரி ஓகே, பானிபூரி பண்ணாங்களோ என்னமோ தெரியலடா, அதனால அந்த இது பண்ணிருக்காங்கன்ட்டு. இல்லப்பா, ஒரு ரசம்னா தண்ணியா தான் இருக்கும், இருந்தாலும் என்ன சுடுதண்ணிக்குள்ள மல்லித்தலை போட்ட மாதிரி இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி, போன இடத்துல அப்படி தாண்டா முன்ன பின்ன இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கானே.
இதுல இருந்து என்ன தெரியுது, எங்க பிள்ளைகளையும் சரி என் புருஷனையும் சரி என்னோட சமையலுக்கு அடிக்ட் ஆக்கி வச்சுட்டேன்.
ஆமா,
ஏன்னா பிறந்ததுல இருந்தே பிள்ளைங்க என் கையிலே சமைச்சு சாப்பிட்டுட்டாங்க. அதனால அவங்களுக்கு அந்த சமையலுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க.
அப்படி கிடையாது. எப்படி நிதின் வந்து எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுக்குவான்.
சாப்பிடக்கூடிய ஒரு ஆளுதான்.
அவனுக்கே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா இப்ப கொஞ்சம் நல்லா இல்லைன்றதுதான் என்னுடைய கருத்து. கண்டிப்பாக
என்ன இருந்தாலும் நிதின் அட்ஜஸ்ட் பண்ணிப்பான்.
பிரகதி மாதிரி கிடையாது. பிரகதி வந்து அந்த நான்வெஜ் இருந்தா டேஸ்டா இருந்தா மட்டும்தான், இல்லாட்டி அவன் சாப்பிடவே மாட்டான்.
டேஸ்டா இருந்தா மட்டும்தான் கொஞ்சம் சாப்பிடுவேன். டேஸ்ட் இல்லையோ அவன்கிட்ட இருந்து அவ்வளவா சாப்பாடு இறங்காது பிரகதி கிட்ட. முத்து அப்படி கிடையாது, எப்படியா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. நிதினுமே ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுவான். ஊறுகாய் இருந்தா கூட அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு போயிடுவான். அப்படிப்பட்ட ஆளு ரசம் நல்லா இல்லைன்னு சொல்லுவான்.
அதான் சொல்லிக்கிட்டு இருந்தான், நான் இது கொண்டு போகணும், நான் இந்த ஊருக்கு இந்த டென்டலுக்கு போறதுக்கு இந்த மாசம் வரவே இல்லை, வரும்போது நான் ஊறுகாய் பாட்டில் வாங்கிட்டு வரணும்ப்பா, என்ன வச்சாலும் சரி சரி கொஞ்சம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுக்கிட்டாக்க எனக்கு இறங்கிக்கும்ல, நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
சுடிதார் நீங்க மொத்தம் எத்தனைக்கா வச்சிருக்கீங்க அப்படின்னு கேக்குறேன்.
சுடிதார் ஒரு 1500 இருக்குங்க, எப்படி பார்த்தாலும் சும்மா இருக்கு, இவங்கள்ட்ட 1500க்கு மேல இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சும்மா அப்படி நீங்க சத்தியமா நம்பாதீங்க. ஒரு 50க்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். 1 2 சரி இருங்க.
ஏய், இதே 50 இருக்கும் போல இருக்கு. என்ன
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 இருங்க 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50.
ஹலோ,
அதெல்லாம் பேண்டு. 50 50 இல்லை என்ன ஒரு 2 3 5 6 அண்ணா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
50 50 சுடிதார் தான். இந்தா என்ன 51,
51 ஒரு 5 6 அண்ணா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
60 இங்க ஏய் உள்ள இருக்கு 40 இருக்குது,
60க்குள்ள இருக்கும். உள்ள உள்ள ஒரு கொஞ்சம் புது ஐட்டம்ஸ் ஒரு 15 20க்குள்ள இருக்கும். மொத்தம் 70 சுடி இருக்குங்க.
70 சுடி வச்சிருக்கிறிய சாந்தை.
ஆனா 1
இது ஒரு போடுறதெல்லாம் ஒரே சுடிதார் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆனா நம்மளை மட்டும் சொல்லுவாங்க, இந்த சட்டையே தான் உங்களுக்கு இருக்குதாங்க, வேற சட்டையே இல்லையாங்க அப்படின்னு
இல்ல 70 சுடியை நான் மாத்தி போட்டிருக்கேனே, போடாமலாம் கிடையாது. இந்த சுடியெல்லாம் நான் போட்டிருக்கேன், போடாமலாம் இல்ல, எல்லா சுடியும் நான் போட்டிருக்கேன்.
எல்லா சுடியும் போட்டுட்டு நாங்க சாலை வச்சு சொல்ல அப்படி இப்படி போட்டு மறைச்சதுனால உங்களுக்கு பாக்குறதுனால இவ்வளவு தூரத்துக்கு தான் நாங்க பேசுறோம். அப்ப பாக்கும்போது உங்களுக்கு அந்த சாலு தான் உங்களுக்கு வந்து ஒரே சாலா காமிச்சு காமிச்சு கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, சால் வந்து பிளாக் சால் இந்த மாதிரிலாம் போட, இந்த சுடியெல்லாம் நான் போடத்தான் செஞ்சிருக்கேன், போட்டிருக்கேன், எல்லாமே போட்டிருக்கேங்க. 70 சுடியுமே போட்டிருக்கேன்.
ஏதோ இங்க ஒரு ரெண்டு இருக்குதா? இந்த இங்க ஒரு ரெண்டு இருக்கு.
72 சுடி அவ்வளோக்குள்ளதான் இருக்கும் சுடி.
ம்
சாரி எல்லாம் நீங்க மொத்தம் எவ்வளோக்கா வச்சிருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு 50 சாரி 60 சாரிக்குள்ளதான் வச்சிருப்பேன். 60ஓ 50ஓ தான் வச்சிருப்பேன். இங்க ஊர்ல அதே மாதிரி 50 60 சாரி தான் வச்சிருப்பேன்.
ம்
அதுல காஸ்ட்லியான சாரின்னு கேட்டா என்னோட லாஸ்ட் விலை 4000 ரூபா. கேஷ் என்ன காஸ்ட்லியான சாரியோட விலை 4000 ரூபா. அதுக்கு கூட நான் விலையில சாரி எடுத்ததில்லை, அதுக்குள்ளதான் இருக்கு வரிசையா. ஓகேங்களா? ஓகே, சரி, முடிஞ்ச மட்டும் நாங்க பதில் சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன்.
ம். அப்புறம் தம்பியை பத்தி கேட்ட அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி.
ஃபோன் வந்துருச்சு.
எதுவும் எந்த பிரச்சனையும் இல்லாம நீட்டா தான் இருக்கிறான் இது வரைக்கும். அது மாதிரி உங்களுடைய ஆசீர்வாதமும் நாம எங்களுடைய வேண்டுதலும் பொறுத்து நல்லா இருப்பான்னு நம்ம நம்புவோம். ஓகேவா?
அப்புறம் நாய் என்னாச்சுக்கா அப்படின்னு கேட்டவங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஆமாங்க, இந்த பெரிய வேணாய் என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அவன் வந்து என்ன ஆச்சுன்னு உண்மையிலே எங்களுக்கு தெரியவே கிடையாது. இப்போ மொத்தம் வந்து 6ல இந்த செவல பெரியவன் தான் இங்க ஒரு ஆண் நாய், அப்பு ஒரு ஆண் நாய் இருந்துச்சு.
2 ஆண் நாய் 4 பெண்ணாய் இருந்துச்சு. இப்ப 4 பெண்ணாயும் அப்பு இருக்கு. அந்த நம்ம செவலையை காணோம், என்னன்னே தெரியல. ரோட்டுகளுக்கு போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிருச்சா, இல்ல புலி எதுவும் பிடிச்சிட்டு போயிருச்சா, இல்ல பெம்பட்டியலோட எங்கிட்டு விருந்துக்கு போயிருச்சா அப்படின்னு ஒண்ணுமே
விருந்துக்கெல்லாம் தான் மாச கணக்கில் ஆச்சுன்னு தெரியல வர்றதால சரி பார்ப்போம்.
இல்ல புதுசா கல்யாணம் பண்ணவங்களாம் ரொம்ப மாசங்கள் ஆகும் வெறுக்க. அந்த மாதிரி புது கல்யாணம் பண்ணிருப்பா, இதெல்லாம் பழசாயிடுச்சுல அப்படி நினைச்சுக்கிட்டு போயிருக்கலாம். என்னடி நீ மட்டும் நல்லா தெரியுது.
அட நீங்க நல்லா தான் தெரியுற உன்னை விட்டு ஏவாமா.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல. என்னங்க
சரி ரைட், நாங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் அள்ளி அள்ளி வச்சு மடிச்சு கிடிச்சு வச்சு முடிக்கிறதுக்குள்ள கண்டிப்பா சண்டை வந்து ரெண்டு பேரும் முட்டி மோதி மொச்ச அவுச்சு வச்சிருப்போம். அவுச்ச முச்சு திங்கிறதா வேண்டாமான்னு அப்புறம் யோசிப்போம். ஓகேவா?
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.